Friends Motors நேயர்களுக்கு வணக்கம். நம்ம Friends Motors சேனல்ல நம்ம Friends Motorsல இன்சூரன்ஸ் போட்டு பயனடைஞ்ச பயனாளிகளை தொடர்ந்து பார்த்துட்டு வந்துட்டு இருக்கோம். அந்த வகையில் இன்னைக்கு ராம்நாத் டிஸ்ட்ரிக்ட் சிக்கல்ல இருக்க சாரை பார்க்க வந்திருக்கோம். அவங்கள பத்தின டீட்டெயில்ஸ் எல்லாமே அவங்க மூலமா கேட்டு அவங்கள்ட்ட எப்படி இன்சூரன்ஸ்ல பெனிஃபிட் ஆனாங்க, Friends Motors எப்படி அணுகுனாங்கன்ற தகவல்களை கேட்டு தெரிஞ்சுக்கோம். வாங்க. வணக்கம் சார், உங்க நேம், உங்களை பத்தின டீட்டெயில்ஸ், நீங்க என்ன தொழில் பண்றீங்கன்றதை ஃபர்ஸ்ட் நம்ம மக்களுக்கு சொல்லிருங்க சார்.
என்னுடைய நேம் வந்து திருச்செல்வகுமார். சொந்த ஊர் வந்து கீழக்கரை.
சரி சார்,
நம்ம அங்கே வந்து கடை வச்சு ஒரு ஆறு வருஷம் முடிஞ்சு ஏழு வருஷம் ஓடிக்கிட்டு இருக்கு. A to Z building materials எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம். கட்டட தேவையான அனைத்து பொருளுமே நம்மள்ட்ட இருக்குது. எல்லாம் பெஸ்ட்டாக பண்ணிகிட்டு இருக்கோம்.
Super sir. நம்ம நிறுவனம் பேர், கடை பேர் என்ன sir?
Sri Sai building materials.
Sir, construction materials, building சம்மந்தப்பட்ட எல்லாமே பண்ணிட்டு இருக்கீங்க.
ஆமாம், சிக்கல். ஆமாம் ஆமாம், எல்லாமே பண்ணிகிட்டு இருக்கோம்.
Super super sir. Sir, இப்போ வெஹிக்கிள் என்னென்ன வச்சிருக்கீங்க? கமர்ஷியல் வெஹிக்கிள்ஸ், ஓன் வெஹிக்கிள்ஸ் என்னென்ன வச்சிருக்கீங்க சார்?
கடைக்கு தேவையான வண்டி வந்து பார்த்தீங்கன்னா அந்த அசோக் லேலண்ட் தோஸ்து இருக்குது.
சரி sir, okay
அதுக்கு வந்து நம்மள்ட்ட தான் பண்ணிகிட்ருக்கோம். இப்போ காரு நம்ம எர்டிகா காரு இப்போ எடுத்து மூணு வருஷம் ஆச்சு.
okay super ஓகே
அதுக்கு நம்மள்ட்ட தான் பண்ணிகிட்ருக்கோம். ரெண்டு வெஹிக்கிள் ரெண்டுக்குமே நம்ம Friends Motorsலாம் வந்து மூணு வருஷமாக கண்டினியூஸ் தொடர்ந்து பண்ணிகிட்ருக்கோம்.
சூப்பர் சார்.
ஆமாம்.
அதுதான் என்னோட அடுத்த கேள்வியாக இருந்தது. இப்போ நீங்கள் ஓன் வெஹிக்கிளும் வச்சிருக்கீங்க, கமர்ஷியல் வெஹிக்கிளும் வச்சிருக்கீங்க. வெஹிக்கிள்ஸ்க்கு இன்சூரன்ஸ் எந்த அளவுக்கு முக்கியம் நீங்கள் நினைக்கிறீங்க? ஏன்னா மக்களுக்கு அதை பற்றின போதுமான ஒரு விழிப்புணர்வு இல்லை. சும்மா வண்டியை வாங்கி போட்டோமா, அதுக்குரிய இது செலவுகளை பார்த்துக்குவோம், இன்சூரன்ஸில் எதுக்கு தேவையில்லாமல் காசை போட்டு நம்ம வேஸ்ட் ஆக்கணும், அது திரும்ப வரவா போகுதுன்ற மாதிரி ஒரு மனப்பான்மை இருக்கு. அந்த இன்சூரன்ஸோட பயன் எப்போ தெரியும்னா, ஒரு எதிர்பாராத விதத்தில் நடக்கிற ஒரு அசம்பாவிதம், வாகன விபத்து, அந்த மாதிரி நடக்கும்போது தான் நமக்கு வந்து இன்சூரன்ஸோட பலன் என்னன்றது தெரியுது. அப்படி நீங்க இன்சூரன்ஸை பத்தின பெனிஃபிட் எப்படி தெரிஞ்சுக்கிட்டீங்க? ஃபர்ஸ்ட் நீங்க இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கும் போது Friends Motors எப்படி நினைவுக்கு வந்தாங்க? உங்களோட வெஹிக்கிள் ரெண்டுக்குமே நம்ம Friends Motorsல தான் இன்சூரன்ஸ் போட்டிருக்கேன்னு சொன்னீங்க. எவ்வளவு நிறுவனங்கள் இருக்கு, எவ்வளவு பேர் உங்கள்ட்ட அப்ரோச் பண்ணிருப்பாங்க. நீங்க பிசினஸ் ஃபீல்ட்ல இருக்கனால நிறைய பேர் உங்களை அப்ரோச் பண்ணிருப்பாங்க அவங்களே வந்து. அப்படி இருக்கும்போது Friends Motorsல தான் இன்சூரன்ஸ் போடணும்னு எப்படி உங்களுக்கு தோணுச்சு, எப்படி அவங்க உங்களை அணுகுனாங்க, அதை பத்தின ஒரு விவரங்களை நம்ம மக்களுக்கு சொல்லுங்க சார்.
இப்போ ஆக்சுவலாக வந்து பார்த்தீங்கன்னா நான் இதுக்கு முன்னாடி வேறு ஒரு இதெல்லாம் பண்ணியிருந்தேன்.
ஓகே சார்,
அங்கே அது அதில் வந்து பார்த்தீங்கன்னா கொஞ்சம் காஸ்ட் கொஞ்சம் ஜாஸ்தி தான் இருந்தது. நம்ம நண்பர் ஒருத்தர் தான் நமக்கு வந்து அறிமுகப்படுத்தினார். அறிமுகப்படுத்தி நெக்ஸ்ட் வீக்லேயே நம்ம கான்டாக்ட் நம்பர்லாம் அவங்கள அவரே கொடுத்துட்டாரு நினைக்கிறேன். அவங்க கால் பண்ணாங்க.
சரி சார்,
கால் பண்ணி பேசினப்ப எனக்கு கொஞ்சம் ஓரளவு பெஸ்ட்டாக தெரிஞ்சு.
அவங்க அப்ரோச் நல்லா இருந்தது.
ஆமாம், நல்லா தெரி நல்லா இருந்தது.
ஓகே
அதோட சரி, ஃபஸ்ட்டு நான் ஒரு வண்டி மட்டும் தான் போட்டேன் இன்சூரன்ஸ்.
சரி sir, okay okay sir,
அந்த நம்ம தோஸ்து மட்டும் தான் இன்சூரன்ஸ் போட்டேன். அது போட்டதுலேயே எனக்கு ஓரளவு நூறு நூறு சதவீதம் வந்து எனக்கு ரொம்ப சாட்டிஸ்ஃபேக்ஷன் இருந்தது.
satisfaction இருந்தது.
அது அதுக்கப்புறம் தொடர்ந்து பார்த்தீங்கன்னா அதுக்கப்புறம் நம்ம காருக்கு போட்டோம். எல்லா வகையிலும் நல்லா ஃபுல் சப்போர்ட் எல்லாமே பண்ணுறாங்க. என்னுடைய நண்பர்களுக்கும் தெரிஞ்சவங்க ரெண்டு மூணு பேர் நானே சொல்லி அவங்களுக்கு பண்ணி கொடுத்துருக்கேன்.
ரெஃபர் பண்ணியிருக்கீங்க. ஓகே சார்,
ஆமாம், எனக்கு தெரிஞ்சு ஃபஸ்ட்டு இன்சூரன்ஸுங்கிறது ரொம்ப முக்கியமானது தான். ஒரு சிலர் பேமெண்ட்டுக்காக இது பண்ணிட்டு அவாய்ட் பண்ணுவாங்க. ஆனால் வந்து அதை அவாய்ட் பண்ணக்கூடாது. முழுக்க முழுக்க வந்து நமக்கு மக்கள் நமக்கு வந்து நம்ம உயிர் எவ்வளோ தூரம் முக்கியமோ அதே மாதிரி இன்சூரன்ஸும் நம்ம வண்டிக்கு ஒரு முக்கியமான ஒன்று வந்து கண்டிப்பாக பண்ணணும். அதுக்கு அதனால் நமக்கு வந்து யூஸ்ஃபுல் யூஸாக தான் இருக்குது. எனக்கு வந்து பார்த்தீங்கன்னா நம்ம வண்டிக்கு போன மாதம் நவம்பர் மா நவம்பர் மூணாந்தேதி ஒரு ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு. கொஞ்சம் மேஜரான ஆக்சிடென்ட் தான். ஒரு ஒரு லட்ச ரூபாய்க்கு மேலே எஸ்டிமேட் கொடுத்தாங்க சிவா மாருதியில். அப்போ நம்ம ஃபோட்டோ எல்லாமே நான் வந்து நம்ம Friends Motors எல்லாமே எல்லாமே அனுப்பிட்டேன். அவங்களும் எல்லாமே உடனே உடனே எல்லாமே பாஸ் எனக்கு பண்ணி கொடுத்தாங்க. ஒரு ஃபோர் டேஸ் ஃபைவ் டேஸில் எல்லாமே எனக்கு எல்லாம் இது பண்ணி கொடுத்துட்டாங்க, அப்லோட் கொடுத்துட்டாங்க சிவா மாருதியில். அப்புறம் எல்லா ஒர்க்கும் முடிஞ்சதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா அறுபத்தி ரெண்டாயிரம் சம்திங் பில்லு வந்திருந்தது. எனக்கு வந்து ஒரு நாற்பத்தோராயிரம் ரூபாய்க்கு மேலே இன்சூரன்ஸ்லேருந்து பண்ணி கொடுத்தாங்க.
okay super. ஒரு எழுபது எண்பது சதவீதம் கிட்ட அவங்க ஓகே,
அது ஆமாம் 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 கொடுத்தாங்க. பேலன்ஸ் ஒரு பத்தொம்பது சம்திங் நான் வந்து கட்டினேன். ஆமாம், அது
அதுதான் அந்த ஒரு அவேர்னஸ் தான் உங்கள்கிட்ட இல்லை. எவ்வளோ தூரம் பணத்தை மிச்சப்படுத்தி கொடுத்துருக்காங்க அப்படின்றது தான்.
கண்டிப்பாக
ஏதோ தற்காலிக ஒரு செலவை நம்ம மிச்சப்படுத்துறோம்னு நினைச்சிட்டு இன்சூரன்ஸ் போடாமல் விட்டுறாங்க. ஆனால் ஒரு பெரிய அசம்பாவிதம், ஒரு சேதாரம் வண்டிக்கு ஏற்படும் போது அதுக்கான செலவை நம்மளால ஈடு செய்ய முடியாதப்போ இன்சூரன்ஸ் தான் நமக்கு கை கொடுக்குது.
கண்டிப்பாக கண்டிப்பாக
அதை நீங்கள் லைவாக உணர்ந்திருக்கீங்க.
கண்டிப்பாக.
முதல்ல அதான் கேட்கணும்னு நினைச்சேன். Friends Motors இன்சூரன்ஸ் போடணும்னு நீங்கள் சொல்லும்போது அவங்களே உங்களை அணுகுனாங்க. நீங்கள் அந்த இன்சூரன்ஸ் போடுற ப்ரொசீஜர் எப்படி பண்ணாங்க, எவ்வளோ நேரம் ஆக்குனாங்க, உங்களுக்கு அவங்க உங்களை எதுவும் அலைய விட்டாங்களா, அந்த ப்ராசஸ் பற்றி சொல்லுங்கள் சார்.
ஆமாம், இல்லை நம்ம எல்லாமே இப்போ இல்லை வாட்ஸ்அப்பில் எல்லாமே பண்ண சொல்லிட்டாங்க.
சரி சார்,
ஒரு கேமரா ஆப் ஒன்று அனுப்பிவிட்டாங்க. அது மூலமாக ஃபோட்டோ எடுத்து அனுப்ப சொன்னாங்க.
சரி,
ஃபோட்டோ எடுத்து அனுப்பணும். எல்லாமே ஃபோன் மூலியமாக பண்ணிட்டாங்க. நமக்கு எந்த ஒரு ரிஸ்க்கும் இல்லை.
ரிஸ்க் இல்லை. ஓகே
ஆமாம், பேமெண்ட்டும் ஜிபேல போட்டு விட சொன்னாங்க. போட்டு விட்டேன். உடனே இப்போ நமக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. டிலேலாம் பண்ணலை.
ஓகே சார், ப்ராசஸும் ஈஸியாக இருந்தது, ப்ரைஸும் பெஸ்ட் ப்ரைஸாக உங்களுக்கு கம்பேரிட்டிவ்லி நீங்கள் ஏற்கனவே இப்போ வேறு இதில் போட்டு வந்திருக்கேன்னு சொல்லி
ஆ ஆமாம், எல்லாமே ஈஸியாக இருந்தது. இந்த இடத்துல நான் கொட்டேஷன் கேட்டப்போ நம்ம இதில் வந்து ஒரு ஒரு ஆயிரத்தி ஐநூறு ரெண்டாயிரம் கம்மியாக தான் இருந்தது.
கம்மியாக தான் இருந்திருக்கு.
அதனால சரி நம்ம இதிலே போட்டுருவோம், நம்ம ஏற்கனவே போட்டிருக்கோம், அதனால் இதிலே போட்டுருவோம்னு சொல்லிட்டு காருக்கு இப்போ தான் ரீசெண்டாக ஒரு மூணு மாதம் முன்னாடி தான் முடிஞ்சது. முடிஞ்ச உடனே அவங்களே ஃபாலோ பண்ணாங்கன்னு ரெனியூல் பண்ணி இப்போ ஓடிக்கிட்டு இருக்கு. இப்போ
சூப்பர் சார். அவங்க டேக்லைனே அதுதான், பெஸ்ட் ப்ரைஸ் பெஸ்ட் சர்வீஸ்ன்றது அவங்களோட மோட்டோவை வச்சு செயல்பட்டுக்கிட்டு இருக்காங்க. சூப்பர் சார். இப்போ நீங்கள் அது
வண்டி நம்ம ஒர்க் ஷாப்பில் இருந்தப்பையும் என்னை ஃபாலோ பண்ணிகிட்டே இருந்தாங்க. என்ன சார் வேலை சீக்கிரம் பண்ண பார்க்குறாங்களா வைக்கிறாங்க எல்லாம் ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
அதுதான் கேட்குறேன். Okay sir,
என்ன தெரிஞ்சாலும் நூறு சதவீதம் பெஸ்ட்டாக இருக்குது.
சூப்பர் சார். அதான் ஒரு ஆக்சிடென்ட் ஆனோன்னா டக்குன்னு நீங்கள் செலவை பற்றி யோசிச்சிருப்பீங்க.
கண்டிப்பாக.
அந்த கிளைம் ப்ராசஸ்க்கு இவங்க எந்த அளவுக்கு இன்வால்வ், நீங்கள் போய் ஷோரூமில் வண்டியை விட்டதுக்கப்புறம் உங்களுக்கு இப்போ கேஷ்லெஸ்ஸாக ஃபுல்லாகவே அவங்க கிளைம் பண்ணி கொடுத்துருக்காங்க. அந்த இதுக்கு எதுவும் உங்களை அலக்கழிச்சாங்களா அதை பற்றின? ஏன்னா மக்களுக்கு ஒரு பயம் அதுதான். போய் இப்போ வண்டி நம்ம ஒரு இந்த மாதிரி அசம்பாவிதம் நடக்கும்போது, விபத்து நடக்கும்போது, ஆகா வண்டி ரிப்பேர் ஆயிடுச்சு, இதை நம்ம செலவு நம்மளே கூட பண்ணிடுவோம், போய் அழகிற அலையிற அந்த அலைச்சல் இதெல்லாம் குறைக்கிறதுக்கு காசு போனாலும் பரவாயில்லன்ற மைண்ட் செட்டுக்கு வந்துடுறாங்க. அந்த இன்சூரன்ஸ் கம்பெனி அணுகிறது கஷ்டமா இருக்கு, மேற்கொண்டு அது கிளைமுக்கு நம்மளை அலைய விடுவாங்களோன்ற பயம் இருக்கு. இந்த வகையில் நீங்க போய் இப்படி உங்களுக்கு விபத்து ஏற்படும் போது, வண்டியில ஒரு சேதாரம் ஏற்படும் போது எப்படி நீங்க Friends Motors அணுகிறதுக்கு ஈஸியா இருந்ததா? மேற்கொண்ட ப்ராசஸ்னா அவங்க உங்களை ஃபாலோ பண்ணாங்களா, இல்ல நீங்க அவங்கள தொடர்ந்து கால் பண்ற மாதிரி இருந்ததா? அந்த விஷயத்தை மக்களுக்கு சொல்லுங்க.
இல்லை, இது வந்து என்னைய பொறுத்தவரை வந்து நூறு நூற்றுக்கு நூறு பர்சன்டேஜ் வந்து ரொம்ப ஈஸியாக தான் இருந்தது.
ம்
ஒரு மேடம் தான் எனக்கு கான்டெக்ட் பண்ணாங்க ஃபோனில். அவங்க மூலமாக எல்லாம் பண்ணி கொடுத்தேன். இந்த மாதிரி ஆக்சிடென்ட் நடந்ததுக்கப்புறம் அவங்களுக்கு சொன்னேன், இந்த மாதிரி ஒரு ஆக்சிடென்ட் நடந்து போச்சு மேடம் மேடம் சொன்னோன்னா அவங்க ஃபோட்டோ எனக்கு சென்ட் பண்ணுங்க அப்படின்னாங்க. ஃபோட்டோ எடுத்து ஸ்பாட் ஃபோட்டோ எல்லாமே எடுத்து அனுப்பிட்டேன். அனுப்புனதுக்கப்புறம் அவங்க இன்னொருத்தர் கான்டாக்ட் நம்பர் கொடுத்துட்டு அவங்களும் கான்டாக்ட் பண்ண சொன்னாங்க. அவரே கான்டாக்ட் பண்ணார். பண்ணிட்டு அவங்களே எல்லாமே சொன்னாங்க, சார் அந்த மாதிரி நான் சொல்கிறதுல ஒன்று விடுங்க அப்படின்னா. அப்போ நான் சொன்னேன், சார் சிவாமரம் நானும் பண்ணி சர்வீஸ் எல்லாம் பண்ணி ஆயில் சர்வீஸ் அங்கே பண்ணிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னோன்னா, சரி அங்கேயே நீங்கள் விட்டுருங்க அப்படின்னா. விட்டதுக்கப்புறம் அவங்க தான் எல்லாம் ஃபாலோ பண்ணாங்க. எந்த ஒரு சிரமம் இல்லை. நான் அவங்க நேரில் கூட பார்த்ததில்லை இது வரைக்கும். எல்லாமே ஃபோன் கான்டாக்ட் தான்.
அதான் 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 நான் தொடர்ந்து கஸ்டமர்ஸை பார்க்கும்போது அவங்க சொல்றது அதுதான். அந்த தகவலை மட்டும் தெரிவிக்க மட்டும் முதல் கால் தான் நம்ம காலா இருக்கும். அடுத்து நீங்க வண்டி பார்த்துட்டீங்களா, இது பண்ணிட்டீங்களான்னு அவங்க வாகனம் மாதிரி அக்கறை எடுத்து வண்டி பார்த்துட்டீங்களா, அடுத்த சர்வீஸ் பண்ணிட்டீங்களா, அதுக்குரிய இது கிளைம் ஆயிடுச்சா இதுன்ட்டு உங்களை தொடர்ந்து ஃபாலோ பண்ணி அவங்க சொந்த ஒரு கார் மாதிரி அவங்க செயல்படுவாங்கன்னு கேள்விப்பட்டிருக்கேன். உங்க விஷயத்துல அப்படிதான் நடந்திருக்கு சார்.
கண்டிப்பாக கண்டிப்பாக. இப்போ ரீசெண்ட் விக்னேஷ் அவங்க தான் நான் அடிக்கடி ஃபாலோ பண்ணிட்டு ஃபாலோ பண்ணிட்டு இருந்தாங்க.
ஓகே,
இந்த வண்டி எடுத்துட்டீங்களா, வேலை பார்க்குறாங்களா என்னன்னு சொல்லிட்டு ரொம்ப அக்கறை எடுத்து பார்த்தா பார்த்தாங்க.
பார்க்குறாங்களா?
அதுலேருந்து எனக்கு ஹண்ட்ரட் பர்சன்ட் ரொம்ப எனக்கு ஹாப்பியாக தான் இருந்தது. கஷ்டம் இல்லை எனக்கு.
Super sir. உங்களோட அடுத்த வாகனங்களும் இவங்கள்ட்ட தானே தொடர்ந்து போடுவீங்க,
கண்டிப்பாக கடைசி வரைக்கும் நம்ம வந்து உங்கள்கிட்ட பண்ணிக்கிறது எனக்கு ஒரு இது.
ஒரு சாட்டிஸ்ஃபேக்ஷன்.
ஏன்னா என்னை பொறுத்தளவில் எந்த ஒரு ரிஸ்க்கும் கிடையாது, ஒரு அலைச்சல் எதுவுமே கிடையாது. பெஸ்ட்டாக அவங்களே பண்ணி கொடுத்துட்டாங்க. ரொம்ப கம்மியாக தான் இருக்குது நமக்கு மற்ற இதை பொறுத்தளவில். எனக்கு இந்த இதுலேயே எனக்கு வந்து ரொம்ப ஒரு திருப்தியாக இருந்தது. ஆமாம், ஏன்னா இந்த இன்சூரன்ஸ் ரொம்ப முக்கியங்கிறது இது நடந்ததுக்கப்புறம் தான் என்ன எனக்கே ஒரு ஒரு விழிப்புணர்வு வந்தது.
ஓகே சார், விழிப்புணர்வு கண்டிப்பாக
ஆமாம், ஆனால் எல்லாருமே இது வந்து கண்டிப்பாக பண்ணணும். இன்சூரன்ஸ் ரொம்ப ஒரு அசால்ட்டாக விட்டுறாம கண்டிப்பாக பண்ணுங்கிறது என்னுடைய
கண்டிப்பாக சார். ஏன்னா உங்களை மாதிரி பிஸியான பிஸ்னஸ் மேனுக்கு இதுக்காக டைம் எடுத்து நீங்கள் போய் அலைய முடியாது. ஒரு இந்த மாதிரி எதிர்பாராத விபத்து நடக்கும்போதும் போய் அதுக்கு டைம் ஒதுக்கிட்டு இருக்க முடியாத பட்சத்தில் இவங்களே உங்களுக்கு நேரடியாக வந்து இன்சூரன்ஸ் போட்டு கொடுத்து அதுக்குரிய கிளைம் எல்லாமே பண்ணி கொடுத்து உங்கள் வண்டியை ஃபாலோ பண்ணி உங்கள் வண்டி வெளியே ரெடியாகி வர வரைக்குமே தொடர்ந்து உங்களை ஃபாலோ பண்ணி அவங்க முயற்சி பண்ணிக்கிட்டே தான் இருக்காங்க. Super sir. இப்போ நீங்கள் இன்சூரன்ஸ் இங்கே போட்டிருக்கீங்க, இதே மாதிரி மற்ற மாவட்டங்களில் உள்ள நபர்கள் இது வந்து Friends Motors வந்து தன்னோட சேவையை வந்து தமிழ்நாடு முழுவதும் பண்ணிக்கிட்டு இருக்காங்க. இது மாதிரி பிற மாவட்டங்கள்ல இருந்து Friends Motors இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிறவங்களுக்கு நீங்க என்ன சொல்றீங்க? அவங்களுக்கு ஒரு நம்பிக்கை தரும் ஒரு வார்த்தையை சொல்லுங்க. ஏன்னா நிறைய பேருக்கு ஒரு நம்பிக்கை இல்லை, நிறைய இன்சூரன்ஸ் போட்டுட்டு அதோட கலந்துக்குவாங்க. அதுக்குரிய கிளைம்னு போறப்ப அவங்கள நம்ம அப்ரோச் பண்ணவே முடியாது, இன்சூரன்ஸ் போடுற வரைக்கும் தான். ஆனால் Friends Motors பொறுத்த அளவுக்கு இன்சூரன்ஸ் போட்டு ஒரு ஏதாச்சும் ஒரு விபத்து ஏற்பட்டாலும் அதுல வண்டி நம்ம உள்ள போய் விட்டு வெளியில ரெடியாகி வர வரைக்குமே தொடர்ந்து ஃபாலோ பண்ணி முழு அக்கறையோட செயல்படுறாங்க. அப்படின்றப்ப Friends Motors இன்சூரன்ஸ் போடணும்னு நினைக்கிற பிற மாவட்ட மக்களுக்கு நீங்க என்ன சொல்ல விரும்புறீங்க?
பிற மாவட்ட மக்களுக்கும் சொல்கிறத விட மொத்தத்திலே வந்து இன்சூரன்ஸுங்க ரொம்ப ரொம்ப முக்கியமான ஒன்று தான். இவங்க இவங்க பொறுத்தளவு நான் எதிர்பார்த்தது வந்து கம்மியாக தான் எதிர்பார்த்தேன். ஆனால் நான் எதிர்பார்த்த விட ஒரு இருபது பர்சன்டேஜ் எக்ஸ்ட்ரா தான் அவங்க பண்ணி கொடுத்துருக்காங்க. எனக்கு வந்து பெஸ்ட்டாக தான் தெரியுது. எந்த மாதிரி ஏமாத்துறது, நான் இப்போ பண்ணுறேன், நான் நாளைக்கு பண்ணுறேன், நான் இவ்வளோ பண்ணுறேன் அவ்வளோ பண்ணுறேன்னு சொல்லிட்டு சொல்லிட்டு ஒரு சில இதெல்லாம் கம்மியாக தான் பண்ணுறாங்க. ஆனால் என்ன சொன்னாங்களோ அதே மாதிரி கரெக்டாக பண்ணி கொடுத்தாங்க பண்ணி கொடுத்துட்டாங்க. இத்தனை பெர்சன்டேஜ் பண்ணணும்னு சொல்லி சொன்னாங்க, அதே மாதிரி அத்தனை பெர்சன்டேஜ் எனக்கு பண்ணி கொடுத்துட்டாங்க. என்னைய பொறுத்தளவு நூறு சதவீதம் நான் ஃபுல்லாக ஃபுல் அண்ட் ஃபுல் நம்ப எனக்கு நம்பிக்கை வந்துருச்சு. நல்ல ஒரு நிறுவனம் தான் இது. மற்ற டிஸ்ட்ரிக்டில் உள்ள மக்களும் கண்டிப்பாக வந்து பண்ணால் பயனடையலாம், நூறு சதவீதம் பயனடையலாம்.
Friends Motors அணுகலாம் கண்டிப்பா நம்பி.
ஆமாம், கண்டிப்பாக பயனடையலாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார், தெளிவாக சொல்லிட்டீங்க. இப்போ உங்களோட மற்ற நண்பர்களுக்கும் Friends Motors ரெஃபர் பண்ணுவீங்க தானே நீங்கள்?
கண்டிப்பாக நான் பண்ணி கொடுத்துருக்கேன். ரெண்டு பேர் கூட நான் பண்ணி கொடுத்துருக்கேன்.
ஓ சரி சார். அந்த அளவுக்கு உங்க நம்பிக்கை உங்களுக்கு சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்தனால தானே அது பண்ணுறீங்க.
நான் பண்ணி ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ரொம்ப ரொம்ப நன்றி சார். Friends Motors தொடர்ந்து இன்சூரன்ஸ் போட்டுக்கிட்டு இருக்க எல்லா ஊரில் உள்ள மக்களையும் நம்மளே போய் சென்று இணைஞ்சு பார்க்குறோம். எல்லாருமே சொல்கிற விஷயம் அதுதான், பெஸ்ட் சர்வீஸ் பெஸ்ட் பிரைஸ் தான். மற்ற இதில் கொட்டேஷன் வாங்கியிருந்தாலும் எல்லாருமே ரெண்டு மூணு இடங்கள் விசாரிப்போம், அது தப்பு இல்லை. அதே மாதிரி Friends Motors போய் கொட்டேஷன் வாங்குங்க, அவங்களோட பிரைஸ் பெஸ்ட்டாகவும் இருக்கும். அதை தாண்டி நீங்கள் இன்சூரன்ஸ் போட்டதோட நிற்காம ஏதாவது விபத்து சேதாரம் ஏற்படும் போது அவங்க கடைசி வரைக்கும் இருந்து கஸ்டமர் சப்போர்ட்னு சொல்லுவாங்க, அது ஃபுல் டைம் அவங்க இருந்து பண்ணி அவங்க உங்களுக்கு ஒரு முழு கஸ்டமர் சாட்டிஸ்ஃபேக்ஷன் ஏற்படுற அளவுக்கு இருந்து அவங்க சர்வீஸை கொடுத்துக்கிட்டு இருக்காங்க. நீங்களும் Friends Motors இன்சூரன்ஸ் போடணும்னு நினைச்சீங்கன்னா Friends Motors அணுகுங்க. தொடர்ந்து இதே மாதிரி இன்சூரன்ஸ் போட்டு பயனடைஞ்ச பயனாளிகள் தொடர்ந்து நீங்க பார்க்கணும்னா Friends Motors சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்க. நன்றி, வணக்கம்.